Hey guys, welcome to my channel. விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச மோதக கொழுக்கட்டை எப்படி ரொம்பவே சாஃப்டாகவும் ஈஸியாகவும் செய்யலாம்னு பார்க்கலாமா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோதக கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறது நம்ம அது வெல்லத்தில் தண்ணி ஊற்றி வைக்கலாம். அந்த மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு பூரணம் கொஞ்சம் தண்ணி ஆகும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் எவ்வளோ வெல்லம் எடுக்க போகிறீங்களோ, எவ்வளோ ஸ்வீட்டு, எவ்வளோ பூ கொழுக்கட்டை பூரணம் அளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் மட்டும் நல்லா உடச்சி அடுப்பில் வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய், அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் செய்யும்போது எப்பயுமே சால்ட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்வீட்டாக அதிகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். துருவி வச்ச தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ அளவு கொழுக்கட்டை செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் நிறையா சேர்த்துக்கோங்க. மாவு ஒட்டாமல் நல்லா சாஃப்டாகவும் வரும், உங்களுக்கு சூப்பரான ஃப்ளேவரும் கொடுக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம், நெய் மட்டும் வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கிறப்போவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்த உடனே கரண்டி வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் கிண்டிகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு அழகாக சாஃப்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கொழுக்கட்டைக்கு நம்ம வீட்டிலே ரெடி பண்ண அரிசி மாவு தான் நம்ம செஞ்சுருக்கோம். எப்படி செய்யணும்னா, பச்சரிசி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ ஃப்ரீ டைம் நம்மளுக்கு இருக்கும்போது அரிசி நல்லா ஊற வச்சு உலர்த்தி வச்சுக்கோங்க. உலர்த்தின அரிசி ரொம்ப ட்ரை ஆகாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போதே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரீ டைம் இருக்கும்போதே அரிசி மாவு ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அப்படி இல்லை கொழுக்கட்டை செய்கிறப்பவே ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னாலும் செஞ்சு எடுத்துக்கலாம்.
சூப்பராக சாஃப்டாக கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை அச்சு இல்லாமல் நம்ம கையால் எப்படி ஷேப்பாக என்னென்ன ஷேப்பில் வேணுமோ செய்யலாமா? இப்போ கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி பால் மாதிரி இந்த மாதிரி செஞ்சு இப்படி தட்டை தட்டையாக பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக வேணும், பெரிய பாலாக வேணும்னாலும் பெரிய பெரிய கொழுக்கட்டையாக வேணும் அப்படின்னாலும் பெருசாக மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாகவே சின்ன சைஸ் போதும்னா இந்த ஷேப் ஓகே. இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு இதுக்குள்ளே தேங்காய் தேங்காய் வெல்லம் போட்ட பூரணம் வச்சுக்கலாம். பூரணம்லேயே நம்மளுக்கு நிறைய நிறைய விதமான பூரணம் இருக்குது. எள்ளு பூரணம், எள்ளு தேங்காய் வெல்லம் எள்ளு போட்ட பூரணம், கடலைப்பருப்பு போட்ட பூரணம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. வேர்க்கடலை மலாட்டை போட்ட பூரணம்லாம் இருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு வெல்லம் தேங்காய் ஏலக்காய் போட்டு பிளைனான ஒரு பூரணம்ல தான் செய்கிறோம். இதுவுமே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ஷேப் தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளே கையாலே அழகாக சூப்பராக பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இன்னொரு ஷேப் பண்ணிக்கலாம். இதை இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு ஷேப் பண்ணலாம்.
பாருங்க, இப்போ நம்ம இதில் ஒரு சோமாஸ் ஷேப்பில் கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு நம்ம பூரணம் வச்சுட்டோம். தேவை சொல்ல தெரியல. இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான இந்த ஷேப்லேயும் கொழுக்கட்டை சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு அப்புறமா பார்க்கலாம்.
விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச மோதக கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராகவும் சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை கையில் எடுத்து தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.